ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Michaung புயல் காரணமா சென்னை முழுக்கவும் டவர் இல்லை. ஆனா bsnl மட்டுமே வந்து டவர் இருக்கு. சார், எப்படி சார் இது பாசிபிள் ஆச்சு?
உத்தராகண்ட் மாநிலத்துல சுரங்கத்துல வந்து ஒரு பதினேழு இருபது நாள் நாற்பத்தோரு தொழிலாளிகள் மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள வந்து அவங்க குடும்பத்தோட பேச வைப்பதற்கு bsnl லேண்ட் போன் தான் சமீபத்துல உத்தராகண்ட்ல பயன்பட்டது. தனியார் நிறுவனங்களுக்கு ஃபோர் ஜி ஃபைவ் ஜி எல்லாம் தராங்க. ஆனா இன்னும் bsnl two G three ஜில தான் நொண்டி அடிச்சுட்டு இருக்கு. bsnl என்ன நினைக்கிறாங்கன்னா, அதை ஒரு லெபரட்டரி, குரங்குகள்லாம் வச்சுக்கிட்டு நம்ம புதுசா கண்டுபிடிக்கிற பல விஷயங்களுக்கு பரிசோதனை களமா பயன்படுத்துவாங்கல்ல, இப்ப அந்த மாதிரி தான் எனக்கு bsnl இவங்க லேபா பயன்படுத்துறாங்க. ஒரு பக்கம் ரேஸ்ல ஓடுங்கன்றாங்க, மோட்டார் சைக்கிள் ரேஸ்லனா எல்லாருக்கும் மோட்டார் சைக்கிள் வச்சிருக்கணும்ல. நீ த்ரீ ஜிலேயே இரு, அவங்க ஃபைவ் ஜிக்கு போட்டோம், அவங்க சிக்ஸ் ஜிக்கு போகும்போது உன்னை ஃபோர் ஜிக்கு அனுப்புறேன். இன்னைக்கு ஏர்போர்ட்னா adhani, ஹார்பர்னா adhani, நிலக்கரி சுரங்கம்னா adhani, கம்யூனிகேஷன்னா ரிலையன்ஸ் ambani. இன்னைக்கு Adani is not in telecom business. ஆனால் அவருக்கு ஃபைவ் ஜி அலாட் பண்ணிருக்காங்க லேட்டஸ்டா. bsnl க்கு இன்னும் ஃபோர் ஜியே கொடுக்கல. நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, எருமாட்டு மேல மழை பெஞ்சா எருமாடு நிதானமா தான் போகும். அது போல எருமாட்டு குணம் கொண்ட அரசாங்கம், ஊழியர்கள் போராடுகிறார்கள். எங்களுக்கு என்ன சம்பளம் இல்லைன்னா நாங்க போராடுறோம், ஃபோர் ஜி கொடுங்கன்னு போராடுறோங்க தனியா. இப்ப சமீபத்துல வேற மூணு தேர்தல்ல வெற்றி பெற்றுட்டாரு. குரங்கு எப்பவுமே பெரிய அமக்கலம் பண்ணும். கல் குடித்த குரங்கானா என்ன ஆகும்? அதுதான் இன்னைக்கு நம்ம நாட்டுல நடக்க போகுது. ஆகவே
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த மூன்று நாட்களாக வந்து michaung புயல் காரணமாக சென்னை முழுக்கவும் டவர் இல்லை. ஆனால் bsnl மட்டுமே வந்து டவர் இருக்குது. நிறைய பேர் ஃபோன் பண்ணால் bsnl வச்சுருக்கவங்களுக்கு மட்டும் ரீச் பண்ண முடியுதுல்ல சார். எப்படி சார் இது பாசிபிள் ஆச்சு? ஏன்னா airtel, ஜியோ இப்போ வந்து ஃபைவ் ஜி நெட்வொர்க் வச்சுருக்கக்கூடிய எந்த நிறுவனங்களும் எந்த நெட்வொர்க்குமே வந்து நமக்கு எடுக்கலை. ஆனால் வெறும் ஃபோர் ஜியோட மட்டுமே இருக்கக்கூடிய bsnl நமக்கு இந்த மூணு நாளாக கம்யூனிகேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு மக்கள் மத்தியிலன்னு சொல்லலாம். என்ன காரணம் சார் இதுக்கு?
எப்போதுமே தனியார் துறை நிறுவனங்கள் எல்லாமே வந்து லாபத்தை அடிப்படையாக கொண்டு செயல்படுபவை தான். அரசு துறை நிறுவனங்கள் எப்போதுமே வந்து மக்கள் நலன், சமூக நலன் இதை அடிப்படையாக கொண்டு நஷ்டம் வந்தாலும் சார், ஒரு பொதுத்துறை நிறுவனம் நூறு சதவீதமான மத்திய அரசுக்கு சொந்தமான நிறுவனம். இந்த நிறுவனம் இதுக்கு முன்னாலேயும் சென்னையில பேரிடர் வந்தப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இதே மாதிரி தான் மக்கள் பாராட்டினார்கள். அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனங்கள்லாம் ஓடிட்டாங்க. ஓடிட்டாங்கன்னா அவங்களால சே சேவை கொடுக்க முடியல. அவங்க அவங்களுடைய எக்யூப்மெண்ட் பாதுகாப்பை பார்த்தாங்க, அவங்க பாதுகாப்பை பார்த்தாங்க. ஆனா எப்பவுமே bsnl என்பது மக்களுக்கான ஒரு சேவை தரக்கூடியது. அதனால என்ன இடர் வந்தாலும், எத்தகைய இயற்கை பேரிடர் நிகழ்ந்தாலும் பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல முடியும் என்னால. சமீபத்திய உதாரணம், உத்தராகண்ட் மாநிலத்துல சுரங்கத்துல வந்து ஒரு பதினேழு இருபது நாள் நாற்பத்தோரு தொழிலாளிகள் மாட்டிக்கிட்டாங்க. அங்க எந்த ஒரு ஃபைவ் ஜி வச்சிட்டு இருக்கிறவங்க, ஃபோர் ஜி வச்சிட்டு இருக்கிறவங்க யாரும் போய் அவங்களுக்கு ஒன்றும் ஹெல்ப் பண்ணல. It was B S N L landline service which was helping the trapped people. அந்த ஒர்க்கர்ஸை வந்து சுரங்கத்துல மாட்டிக்கிட்டாங்கல்ல இருபது நாளுக்கு மேல, அவங்கள வந்து அவங்க குடும்பத்தோட பேச வைப்பதற்கு bsnl லேண்ட் போன் தான் சமீபத்துல உத்தராகண்ட்ல பயன்பட்டது. அதே மாதிரி தான், அதாவது பூகம்பம், புயல், வெள்ளம், காஷ்மீர்ல மிகப்பெரிய வெள்ளம் வந்தப்போ அப்படிதான். அதனால இது ஒன்றும் புதுமையாக இல்லை. அதாவது வந்து லாப நோக்கோடு செயல்படுபவர்கள் ஒரு சோதனை, ஒரு சிக்கல் வரும்போது காணாம போயிடுவாங்க. ஆனா bsnl அப்படி இல்லைங்க. bsnl மக்கள் வரி பணத்துல செயல்படக்கூடியது. அந்த நிறுவனம் வந்து எப்பவுமே சமூக அக்கறையோடு தான் அது செயல்படும். எங்க தொழிலாளிகள் இந்த ரெண்டு நாள் பொது விடுமுறை விட்டால் கூட அரசாங்கம் எங்க தொழிலாளர்கள்லாம் தங்களால் முடிந்த அளவுக்கு வந்து சேவையை செய்தார்கள். அதன் விளைவுதான் தங்கு தடையற்ற bsnl சேவை எல்லோருக்குமே இந்த மூன்று நாட்கள் கிடைச்சது. நான் என்னுடைய இந்த நேரத்தில் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, modi சர்க்கார் அதாவது bsnl நிறுவனத்துக்கு தேவையான புதிய தொழில்நுட்பத்தை, நவீன தொழில்நுட்பத்தை தர மறுத்து தனியார் நிறுவனங்களுக்கு ஃபோர் ஜி ஃபைவ் ஜி எல்லாம் தராங்க. ஆனா இன்னும் bsnl two G three ஜில தான் நொண்டி அடிச்சிட்டு இருக்கு. இந்த ஒரு பின்தங்கிய தொழில்நுட்பத்தை வச்சே எங்களால இவ்வளவு சாதனைகள் செய்ய முடியுதுன்னா, எங்களுக்கு தனியார் நிறுவனத்துக்கு இணையான ஃபைவ் ஜியை இப்ப கொடுத்தாங்கன்னா நாங்க எப்படிப்பட்ட சேவையை, உலகத்தரத்திலான சேவையை விலை சகாய விலையில எங்களால கொடுக்க முடியும். ஆனால் அது மத்திய அரசின் எண்ணமாக இருக்கல. மத்திய அரசு தனியார் நிறுவனங்களை ஊட்டி வளர்த்து தன்னுடைய சொந்த நிறுவனங்களை பட்டினி போட்டு சாகடிப்பதில் தான் இன்னைக்கு செய்து இந்த சம்பவம் ஒரு ஐ ஓப்பனரா இருந்து அவர்களுக்கு அரசு அரசுக்கும் நிர்வாகத்துக்கும் கொஞ்சம் ஐ ஓப்பனரா இருந்து B S N L is the only communication telecom provider at time of any eventuality, any emergency அரசாங்கம் ஃபால் பேக் ஆகலாம். உத்தரகாண்டை பத்தி நான் சொன்னேன். அதனால bsnl வலுப்படுத்துவதும் மேலும் அதுக்கு வந்து வளர்ச்சிக்கு உதவுவதும் மற்ற தனியார் நிறுவனங்களோடு சமமான போட்டி. எங்களுக்கு ஒன்றும் ப்ரியாரிட்டி எல்லாம் நாங்கள் கேட்கல. We don't ask for some special treatment, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. Even though we are hundred percent government department, நாங்கள் அந்த மாதிரி எங்களுக்கு சலுகைகள் உரி இதெல்லாம் கேட்கல. மாறாக please treat us at par with private telecom companies, தனியார் நிறுவனங்களுக்கு இணையாக எங்களை நடத்துங்கன்னு தான் கேட்குறேன். இப்போ எங்களை அதுக்கும் கீழே கொண்டு போயிட்டாங்க. இருந்தாலும் இன்னைக்கு மக்கள் சென்னையில, இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இந்த இடர்கள் வரும்போதெல்லாம் bsnl தான் பாராட்டுறாங்க, bsnl சேவையை மெச்சுகிறார்கள். அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ஊழியர்கள், எங்க அதிகாரிகள் இந்த குறைவான தொழில்நுட்பம், அதாவது காலாவதியான தொழில்நுட்பத்தை வைத்துக்கொண்டே இவ்வளவு சாதனைகளை விந்தைகளை செய்யும் போது எங்க கிட்ட up to date technology, modern technology இருந்தா நாங்க எவ்வளவு பெரிய சாதனைகள்லாம் இந்த மக்களுக்கு செய்ய முடியும் அப்படின்றதான் இந்த நேரத்துல நான் நினைவு கூற ஆசைப்படுறேன்.
இல்லை, ஏன் அந்த பாரபட்சம்னு நினைக்கிறீங்க? ஏன்னா தனியார் நிறுவனங்களுக்கு வந்து ஃபோர் ஜியாக இருக்கட்டும் ஃபைவ் ஜியாக இருக்கட்டும் அந்த சாங்ஷன் அப்படிங்கிறது உடனே அப்ரூவல் ஆகுது. ஆனால் bsnl மத்திய அரசினுடைய ஒரு நிறுவனமாக இருந்தும் கூட ஏன் அதற்கான அந்த ஒரு ஒப்புதல் அளிக்க மாட்டேங்கிறாங்க?
It is obvious, உங்க கேள்வியிலேயே பதில் இருக்கு. அதாவது ஊராம் புள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம் புள்ள தானா வளரும்னு ஒரு கிராமத்து பழமொழி உண்டு. ஆக modi அரசு ரெண்டாயிரத்தி பதினாறுல கடையை தொடங்கின ரிலையன்ஸ் ஜியோக்கு அது தொடங்கும் போதே ஃபோர் ஜி கொடுத்துட்டாங்க, இப்ப ஃபைவ் ஜி கொடுத்துட்டாங்க. நூறாண்டு காலம் பணியாற்றி கொண்டிருக்கிற காஷ்மீர் டு கன்னியாகுமரியில நெட்வொர்க்கை வச்சிருக்கிற லட்சக்கணக்கான ஊழியர்களின் தியாகத்தால் வியர்வையால் கட்டி வளர்க்கப்பட்ட இந்த கம்யூனிகேஷன் செக்டார்ல தலையாய ஒரு நிறுவனமான bsnl இது வரைக்கும் அவங்க வந்து ஃபோர் ஜிக்கே அலோவ் பண்ணல. ஃபோர் ஜி என்பது இந்தியாவில் ஒரு தனியார் நிறுவனம் airtel ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அறிமுகப்படுத்தினாங்க. வெக்கமா இருக்கு எனக்கு. பதினோரு வருஷம் கழிச்சு கூட அந்த ஃபோர் ஜியை இன்னும் bsnl க்கு தரல. bsnl என்ன நினைக்கிறாங்கன்னா அதை ஒரு லேபரேட்டரி, லேபரேட்டரியில குரங்குகள்லாம் வச்சுக்கிட்டு நம்ம புதுசா கண்டுபிடிக்கிற பல விஷயங்களுக்கு பரிசோதனை களமா பயன்படுத்துவாங்கல்ல, இப்போ அந்த மாதிரி தான் எனக்கு bsnl இவங்க லேபா பயன்படுத்துறாங்க.
கமர்ஷியல் ஆக்டிவிட்டிஸ்க்கு பயன்படுத்தல. ஏன்னா ரிலையன்ஸ் ஜியோ, வோடோஃபோனோ மற்றவங்களோ இன்னைக்கு சைன் சைனீஸ், அதாவது சீனர்கள் கிட்ட இருந்து டெக்னாலஜியை வாங்கி ஃபோர் ஜி ஃபைவ் ஜி கொடுக்கும்போது எந்த தடையும் சொல்லாத மத்திய அரசு, உள்துறை அரசாங்கம், modi அரசாங்கம் bsnl க்கு ஃபோர் ஜி வாங்கும்போது மட்டும் இல்ல இல்ல நீங்க வெளிநாட்டுலாம் வாங்கக்கூடாது, நீங்க இங்கேயே தயாரிச்சு இங்கேயே எல்லாம் பண்ணணும், சுதேசி. I am not against indigenous technology. நம்ம நாட்டுல சுய சுயமா வர்ற, ஆனா அது எவ்வளவு காலம் பிடிக்கும்? மத்தவங்க எல்லாம் ரெடிமேடா போய் கடையில வாங்கிட்டு வந்து கம்பீட் பண்றாங்க. இப்போ டெலிகாம் என்பது ஒரு பிசினஸ் ஆயிடுச்சு, அது சர்வீஸ் இல்லை. No more it is service, it has become a commercial sector. அப்போ பிசினஸ் ஆகும்போது ஒரு பக்கம் லாபம் வரலன்னு இருபத்தோரு வருஷமா அலவன்ஸை மாத்தல, பதினாறு வருஷமா சம்பளத்தை கொடுக்கல, பதினஞ்சு வருஷமா போனஸை கொடுக்கல, இப்ப அஞ்சு வருஷமா ஒன் தேர்ட் எம்ப்ளாயிஸ்க்கு இன்கிரிமெண்ட்டும் கொடுக்கல. சிங்கிள் ரீசன் என்னன்னா லாபத்துல இயங்கலன்றாங்க. லாபத்துல இயங்கணும்னா நாங்க வந்து தனியார் நிறுவனங்களை போல அதே தொழில்நுட்பத்தை வச்சு அதே மாதிரி நாங்க செயல் பண்ணோம். ஒரு பக்கம் ரேஸ்ல ஓடுங்கன்றாங்க. மோட்டார் சைக்கிள் ரேஸ்லனா எல்லாருக்கும் மோட்டார் சைக்கிள் வச்சிருக்கணும்ல. bsnl மட்டும் சைக்கிளை கொடுத்துட்டு அவங்களோட போட்டி போடுங்கன்னா how can we compete? ஆக இந்த மாற்றாம்தான் மனப்பான்மை இது ஒரு பாரபட்சமான ஏற்பாடுங்க. அது எதுக்குன்னா அரசுக்கு அதிக நிதி கொடுக்கிற, தேர்தல் நிதி கொடுக்கிற, உதவுற செல்வந்தர்கள் நடத்துகிற modi யின் ஆத்ம நண்பர் adhani, ambani போன்றவர்கள் நடத்துகின்ற டெலிகாம் கம்பெனிகளுக்கு நல்ல சேவை மலிவான விலையில் bsnl கொடுத்தா சிக்கல் வந்துடும். ஆகவே நீ த்ரீ ஜிலேயே இரு, அவங்க ஃபைவ் ஜிக்கு போட்டோம், அவங்க சிக்ஸ் ஜிக்கு போகும்போது உன்னை ஃபோர் ஜிக்கு அனுப்புறேன். அப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா உள்ளங்கை நெல்லிக்கனி தான், கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையா? அரசாங்கம் திட்டமிட்டு பொதுத்துறைகளை அழிக்க முயற்சிக்கிறது. அது வங்கியா இருக்கலாம், ரயில்வேவா இருக்கலாம், இபியா இருக்கலாம். பொதுத்துறையே வேணாம், எல்லாத்தையும் பிசினஸ்காரங்க கையில கொடுத்துரு. இன்னைக்கு ஏர்போர்ட்னா adhani, ஹார்பர்னா adhani, நிலக்கரி சுரங்கம்னா adhani, கம்யூனிகேஷன்னா ரிலையன்ஸ், ambani. ஆக இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியாவின் கோர் செக்டார்ஸ் எலக்ட்ரிசிட்டி, அப்புறம் வந்து டெலிகாம், ஏர்போர்ட்ஸ், ஹார்பர்ஸ், இது எல்லாமே இன்னைக்கு தனியார் கையில போயிடுச்சுங்க. இன்னும் பார்லிமெண்ட் மட்டும்தான் தனியார் கையில போலங்க. அதுவும் modi வந்து தொடர்ந்து இருந்தாருன்னா பார்லிமெண்ட்டும் தனியார் போயிடுவாங்க. ஆக இன்னைக்கு இந்த நாட்டுக்கான சேவையாக bsnl சேவை தொடரணும்னா நிச்சயமாக இந்த ஆட்சி தன் கொள்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா இந்த ஆட்சியை மக்கள் மாற்ற வேண்டும். இது ரெண்டும் நடந்தாதான் இதை நீங்க கேட்டீங்கல்ல ஏன் காரணம்னு, இது நடக்கும்.
bsnl சேவை வந்து இன்னைக்கு தங்கு தடையின்றி வந்துட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும்ல சார். இத்தனை ஊழியர்கள் வந்து இவ்வளோ சிரமப்பட்டு வேலை செஞ்சா மட்டும்தான் டூ ஜி த்ரீ ஜியை வச்சுக்கிட்டு மழை காலங்கள்லையும் பேரிடர் காலங்கள்லையும் அந்த ஒரு ப்ராப்பரான ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சீக்ரெட் என்ன சார்?
அதாவது we were trained like that. இது வந்துங்க நூறாண்டு கால பாரம்பரியம் உள்ள ஒரு நிறுவனம். நாங்க வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு வில்லேஜில் ஒரு பிசிஓ பப்ளிக் கால் ஆபீஸ் போடுவோம். வருஷத்துக்கு அதுல இருந்து ஒரு மூணு கால் வந்தாலே பெரிய விஷயம், மூணு ரூபாய் கிடைச்சாலே. அதாவது நாங்க வந்து எப்பவுமே முதலீடு செய்வது கிராமங்கள்ல போயிட்டு இந்த இன்டர்நெட் வைஃபை எல்லாம் உருவாக்குறதெல்லாம் வெறும் லாப நோக்கத்துல கிடையாதுங்க. அதனால வந்து நாங்க எப்பவுமே வந்து டெடிகேட்டட் சர்வீஸ், அதாவது service to the people, service to the society, service to the community, இப்படிதான் நாங்க பாக்குறோம். பட்டு குவைட் ஆப்போசிட்டா எதிரா நேர் எதிரா தனியார் நிறுவனத்துல லாபம் வரலன்னா அந்த பஸ் ரூட்ல பஸ்ஸையே நிறுத்திடுவான் பஸ் முதலாளி. பிளைட்டு வந்துட்டு இங்க நிறைய பேர் போல கொஞ்சம் நஷ்டம் வருதுன்னா அந்த செக்டார்ல பிளைட்டையே நிறுத்திடுவான், சர்வீஸே நிறுத்திடுவான். அது முதலாளி. ஆனா அரசாங்கம் அப்படி இருக்க முடியாது. பொது பொதுத்துறையில மக்கள் நலனுக்காக மக்களுடைய வரி பணத்துலதான் இந்த நிறுவனம் செயல்படுது bsnl. இது யாருடைய மூலதனத்தையும் போட்டு செய்யல. அப்போ எங்களுக்கு வந்து கொள்கை ரீதியாகவே நூறு வருஷமா அப்படிதான் நாங்க பழக்கப்பட்டிருக்கோம். உதாரணத்துக்கு ஒண்ணு நான் சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. போஸ்ட் கார்டு இருக்கு இல்லையா, போஸ்ட் ஆபீஸ்ல அஞ்சலகம் சொல்றாங்க இல்லையா, போஸ்ட் ஆபீஸ். அதுல சாமா சாமானியர்கள் பயன்படுத்துறது ஒரு போஸ்ட் கார்டு. அதனுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து ஒன்னாறு ரூபாங்க, ஒரு ரூபாய் ஐம்பது காசு. ஆனால் அரசாங்கம் போஸ்ட் ஆபீஸ்ல அதை விற்க சொல்றது எங்களை போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டை வெறும் ஐம்பது காசுக்கு. அதாவது அடக்க விலைக்கு மேலதான் எந்த முதலாளி, நல்ல முதலாளினா கூட ஒரு பத்து பைசாவது லாபம் வந்தாதான் விற்பார், அதுக்கு பேர் தான் வியாபாரம். ஆனா போஸ்ட் ஆபீஸ்ல ஒன்னரை ரூபாய் அடக்க விலை காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் உள்ள ஒரு போஸ்ட் கார்டை ஒரு ரூபாய் கீழே, அதாவது நஷ்டத்துக்கு செய்யறோம்னா இத போய் லாபம் ஈட்டல போஸ்ட் ஆபீஸ், ஆகவே போனஸ் கொடுக்க மாட்டோம், சம்பளம் கொடுக்க மாட்டோம்னா இது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம் மக்களுக்காக. இப்ப இதே போய் ஹாஸ்பிட்டல்ல என்ன லாபம் ஈட்டுறது, போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன லாபம், ஆனா பைசாலைய பார்க்க முடியும். ஹாஸ்பிட்டல்ல என்ன நீங்க போடுற செலவு, அரசாங்கம் பண்ற இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி லாபத்தை பார்க்கணும்னா, மக்கள் எல்லாம் ஹெல்த்தியா இருக்காங்களா, கொள்ளை நோய் மோசமான தொத்து நோயெல்லாம் பரவாம இருக்கா, அப்படிதான் இதுதான் நம்முடைய லாபமா பார்க்கணும். மக்கள் நல்லா சுபிட்சமா இருக்காங்களா, ஹெல்த்தியா இருக்காங்களான்னு. அதே போலதான் ஸ்கூல் காலேஜ்ல இன்வெஸ்ட் பண்றோம், எவ்வளவு லாபம்னு தனியார் கேபிடேஷன் ஃபீ மாதிரி பார்க்க முடியாது. அரசாங்க அரசாங்க கல்லூரியில நல்ல கல்வி சாதா சாதாரண கிராமப்புறத்து ஏழைக்கும் போயிருக்கா, நிறைய பேர் படிச்சிருக்காங்களா, ஹண்ட்ரட் பர்சன்ட் லிட்ரஸி ரேட் வந்துடுச்சா, இதுதான் நம்ம லாபமா அரசாங்கம் பார்க்கணும். ஆனா துரதிருஷ்டவசமா கடந்த சில ஆண்டுகள், பத்தாண்டு நான் சொல்ல மாட்டேன், இதுக்கு முன்னால இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் என்னைக்கு வந்து குளோபலைசேஷன், லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன் தாராளமயத்தை பொருளாதாரத்துல விட்டாங்களோ, உலக மயம்னு, அன்னைக்கே பொது நலன் என்பது செத்து போச்சு. அதாவது மக்கள் நலன், சமூக நலன், தேச நலன்லாம் போய் எதுல வேணாலும் தாய்க்கு தங்கம் பண்ணா கூட அந்த தங்கம் பண்ற தொழிலாளி கொஞ்சம் தங்கத்தை திருடுவான்னு சொல்லுவாங்க, அவங்க கோச்சிக்க கூடாது, ஒரு பழமொழி. அது போல இன்னைக்கு போஸ்ட் ஆபீஸா லாபத்தை சம்பாதிக்கணும், ரயில்வேவா லாபத்தை சம்பாதிக்கணும். இப்ப லாபம் மட்டுமே, லாபம் வேணும், நான் வேண்டாம்னு சொல்ல, லாபம் தேவை. ஆனா லாபம் மட்டுமே குறிக்கோளா ஒரு அரசாங்கத்துக்கு இருந்ததுன்னா மக்கள் நலன், சமூக நலன் எங்க எல்லாம் போயிடும். முதலாளிக்கும் அரசாங்கத்துக்கும் என்னங்க வித்தியாசம்? முதலாளி குடும்பத்துக்கு போவோம், அரசாங்கம் வந்து இது மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு அது மக்களுக்கு போய் சேருது. அப்போ முதலாளி மாதிரி அரசாங்கம் மாறக்கூடாது, ஒருபோதும் மாறக்கூடாது. ஆனா துரதிருஷ்டமா இன்னைக்கு முதலாளி கண் கொண்டு முதலாளி மனம் கொண்டுதான் ஆட்சியை நடத்துறாங்க. அது இந்த நாட்டுக்கு சரியான கொள்கையா எனக்கு தெரியல.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள்ல எத்தனை பேர் bsnl நோக்கி போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா இப்போ வரைக்குமே தமிழ்நாடு முழுக்கவும் இல்ல சென்னையே எடுத்துக்கிட்டோம்னா கூட bsnl யூஸ் பண்றவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க யாருமே லாஸ்ட் ரீசெண்டா ஒரு டென் இயர்ஸ்ல வாங்கியிருக்க மாட்டாங்க. முன்னாடி ரொம்ப பழைய சிம் கார்டு தான் வச்சிருப்பாங்க. அண்ட் இப்போ வந்து bsnl சிம் கார்டு போய் வாங்குறவங்க அப்படின்றவங்க ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தானே சார் இருக்காங்க. ஏன் இந்த ஒரு கேப் வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்க பிஎஸ்என்எல்க்கும் மக்களுக்கும் இடையே?
இல்ல நீங்க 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 சொல்றது வந்து ஒரு நியாயமான ஒரு தகவல் தான், நாங்க அதை மறுப்பதற்கு இல்லை. இன்னைக்கு வந்து மொபைல் டெலபோன்ல மார்க்கெட் ஷேர் நூறு போன் அப்படின்னா பத்து பர்சன்ட் தான் bsnl வச்சிருக்காங்க. தொண்ணூறு பர்சன்ட் வந்து பிரைவேட் டெலிகாம் கம்பெனிஸ் தான் வச்சிட்டு இருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து ரிலையன்ஸ் ஜியோ, airtel லோ போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வராங்க, நாங்க நாலாவது இடத்துலயே ஏதோ இருக்கோம். காரணம் என்னன்னாங்க, சமமான போட்டியில எங்களை அனுமதிக்கவே இல்லையா. இப்போ எங்களுடைய அப்கிரேடேஷன், டெக்னாலஜிக்கல் அப்கிரேடேஷன், எக்ஸ்பேன்ஷன் எல்லாம் இதுக்கு முன்னால இருந்த பல அமைச்சர்கள் ஃபைலை போட்டுட்டு வருஷ கணக்கா உட்கார்ந்துட்டு இருந்தாங்க.
அது யூபிஏ அரசாங்கத்திலையும் நடந்தது, இப்பவும் நடக்குது. இப்ப சுத்தமா மூடுறாங்க. அவங்க வந்து எங்களை படுக்க வச்சாங்க யூபிஏ அரசாங்கம். இப்ப இருக்கிற modi அரசாங்கம் வந்து குழி தோண்டி உள்ள போட்டு மூட பாக்குறாங்க, சமாதி கட்ட பாக்குறாங்க. அதான் வித்தியாசம். ஆகவே இன்னைக்கு எங்க வீட்டுல இருக்கிற குடும்ப உறுப்பினர்களே கூடங்க என்ன சலிச்சுக்கிறாங்கன்னா, because of this பல பேருக்கு தெரியறது இல்லை ஏன் bsnl வந்து சுத்திக்கிட்டே இருக்கு, டவுன்லோட் லேட் ஆகுது, அப்லோடிங் ரொம்ப நேரம் ஆகுது என்றால் அதுக்கான டெக்னாலஜி வந்து எங்களுக்கு கொடுக்கல. இது யார் கொடுக்கணும்? நாங்க போய் கடையில வாங்கிட்டு வந்துட முடியுமா? இல்ல நாங்க போய் பணத்தை எடுத்து மார்க்கெட்ல கிடைக்குது? Government is allocating the spectrum. அது டூ ஜி ஸ்பெக்ட்ரமா இருந்தாலும் சரி, த்ரீ ஜி ஸ்பெக்ட்ரம், த்ரீ ஜினா third generation, four G spectrum, இப்போ ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஸ்பெக்ட்ரம். இப்போ இந்த ஸ்பெக்ட்ரம் அலோகேஷனை பண்றது யாரு? The government of India auction மூலம் பண்றாங்க. சரி, கவர்மெண்ட் கம்பெனியான bsnl ஏன் இந்த ஆக்ஷன்ல கலந்துக்க அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க? எதுக்கு? என்ன நியாயமான காரணம் இருக்கு? நேத்து வந்த கம்பெனி, முந்தா நாள் வந்த கம்பெனி எல்லாம் அலோவ் பண்றாங்க. உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்றேன், இன்னைக்கு Adani is not in telecom business. நாளைக்கு வரலாம், நாளை மறுநாள் வரலாம். இன்னைக்கு அவர் ஹார்பர், ஏர்போர்ட், நிலக்கரி இதுலதான் இருக்காரு. ஆனால் அவருக்கு ஃபைவ் ஜி அலாட் பண்ணிருக்காங்க லேட்டஸ்டா. bsnl இன்னும் ஃபோர் ஜியே கொடுக்கல. இந்த அக்கிரமத்தை, அநியாயத்தை modi அரசு பகிரங்கமா செய்யறாங்க. யார் இதை கேட்கறது? பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்கணும் எதிர்கட்சிகள். யாரும் அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. எதிர்கட்சி உறுப்பினர்களே பார்லிமெண்ட்ல எங்களுக்கு வந்து airtel கொடுங்க, எங்களுக்கு ரிலையன்ஸ் ஜியோ கம் லைன் கொடுங்க, bsnl வேணாம், எம்டிஎன்எல் மகா மோசம், அதை ஊத்தி மூடிட்டாங்கன்னு வச்சுங்க டெல்லியில, பாம்பேல. ஆக இன்றைக்கு அரசாங்கமே வந்துங்க திட்டம் போட்டு டெக்னாலஜியில பின்தங்கிய நிலையில வச்சுட்டு, இப்போ நம்ம சாமானிய மக்களுடைய சைக்காலஜி என்னன்னா, காசு கொஞ்சம் கூட போனாலும் குவாலிட்டி இருக்கணும், அதே போல வேகமா வேலை நடக்கணும். இது சாதாரண நானா நுகர்வோரா இருந்தாலும் சரி, நீங்க கன்சூமரா இருந்தாலும் கொஞ்சம் வசதியா வேகமா குவாலிட்டியா இருக்கிற ஹோட்டல்ல தான் சாப்பிடுவீங்க, ட்ரெயின்ல தான் போவீங்க, ஃபிளைட்ல தான் ஏறுவீங்க. அப்போ B S N L although it has infrastructure, நாடு பூரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சிருக்கு, ஆனா அதுக்கு டெக்னாலஜி அப்கிரேட் பண்ணாம எம்ப்ளாயிஸ் ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்க. இவ்வளவு பேரை குறைச்சும் கூட ஐம்பதாயிரம் பேர் காஷ்மீர் டு கன்னியாகுமரி இருக்காங்க. You show me one company which has such human resources. மனித வளமே கிடையாது. அப்போ இன்னைக்கு நாங்க சிறப்பா செயல்படுறோம்னா அதுக்கு காரணம் எங்களுடைய மனித வளம் தான், ஹியூமன் ரிசோர்சஸ். இப்ப என்ன, அதையே இப்ப அரசாங்கம் என்ன சொல்ற, ரொம்ப அதிக பேர் இருக்கீங்க, அதிக பேர் இருக்கீங்க, ஆளை வீட்டுக்கு அனுப்பணும், விஆர்எஸ் விஆர்எஸ்ன்றாங்க. அப்போ திட்டம் போட்டு அரசு நிறுவனத்தை அரசாங்கம் சாகடிக்குது. இதை நாங்க எதிர்த்து போராடுறோம், இயக்கம் நடத்துறோம். இப்ப கூட பாத்தீங்கன்னா போன இருபத்தி எட்டாம் தேதி joint forum of B S N L unions and association சார்பா இந்தியா பூரா ஹியூமன் செயின் போராட்டம் நடத்தணும். அதுக்கு முன்னால ஆர்ப்பாட்டம் நடத்தணும். போன வருஷம்லாம் மூணு நாள் ஸ்ட்ரைக் பண்ணோம். ஆக இன்னைக்கு அரசாங்கம் வந்துங்க எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன். நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, எருமாட்டு மேல மழை பெஞ்சா எருமாடு நிதானமா தான் போகும். அது போல எருமாட்டு குணம் கொண்ட அரசாங்கம், ஊழியர்கள் போராடுகிறார்கள், எங்களுக்கு என்ன சம்பளம் இல்லைன்னா நாங்க போராடுறோம், ஃபோர் ஜி கொடுங்கன்னு போராடுறோங்க. தனியார் நிறுவனங்கள்லாம் ஃபைவ் ஜிக்கு போயிட்டு இருக்கும்போது at least you give four G. என்ன சொன்னாங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேபினெட்ல மத்திய அமைச்சரவை ஃபோர் ஜி bsnl தரேன்னு முடிவு பண்ணாங்க. இன்னொரு முடிவு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிற ஒரு லட்சம் பேரை வெளியேற்றணும்னு முடிவு பண்ணாங்க. ரெண்டாவது முடிவு குயிக்கா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதுலயே அமுலாயிடுச்சு. ஆனா முதல் முடிவு இருக்கு பாருங்க, கேபினெட்டுடைய four G, it is yet to be implemented. எவ்வளவு வருஷம் ஆச்சு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர்ல இருந்து இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, நாலு வருஷம் ஆச்சு மத்திய அரசின் முடிவு அமுலாக்குறதுக்கு. அப்ப இது திட்டமிட்ட ஏற்பாடு, திட்டமிட்ட conspiracy to destroy B S N L, not only B S N L, டெலிகாம்ல B S N L, all other sectors including railways. அப்ப இது அரசின் கொள்கை. அதான் நான் சொன்ன மாதிரி அரசாங்கம் தன் கொள்கையை மாத்தணும். ஆனா modi மாத்துற மாதிரி தெரியல. இப்ப சமீபத்துல வேற மூணு தேர்தல்ல வெற்றி பெற்றுட்டாரு. குரங்கு எப்பவுமே பெரிய அமக்கலம் பண்ணும். கல் குடித்த குரங்கானா என்ன ஆகும்? அதுதான் இன்னைக்கு நம்ம நாட்டுல நடக்க போகுது. ஆகவே பொதுத்துறை நிறுவனங்கள் காக்கப்பட வேண்டும் என்றால் மத்தியில தனியார் மையத்துக்கு ஆதரவாக இருக்கிற, தனியார் நிறுவனங்களுக்கு துணையாக நிற்கிற, பொதுத்துறை நிறுவனங்களை அழித்தொழிக்கிறதை தினசரி கடமையாக கொண்டிருக்கிற modi அரசாங்கம் ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும். இதுதான் என்னை பொறுத்தவரையில ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார், தொடர்ந்து அடுத்த நேர்காணலில் இன்னும் இதை பத்தி விரிவா பேசுவோம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Thank you sir. Thank you.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.